பிக்பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சாச்சு. இப்போ கமலஹாசன் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது, அவ்வளோ ஆடியன்ஸ் இருந்தாங்க. கமலஹாசன் ஒரு ரேஞ்சில் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருந்தார். போன சீசன்லாம் vijay sethupathi வந்தார், அவருக்கு என்னங்க தெரியுது, ஏதுங்க பண்ணுறாரு அப்படின்னு கடுமையான விமர்சனம் இருந்தது. இந்த வாட்டி vijay sethupathi தான் ஏங்க சிம்புலாம் மாற்றி கொடுங்கன்ற மாதிரி ரேஞ்செல்லாம் வந்து vijay sethupathi முன்னாடிலாம் சொல்லியாச்சு வந்து. அதெல்லாம் ஓகேங்க, vijay sethupathi முடிவு பண்ணியாச்சு, ஆரம்பிச்சாச்சு பிக்பாஸ் சீசன் 9. இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த வாட்டி அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சு சம்பவம் செய்ய போகிறாங்கன்னு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா முதல் போட்டியாளரை இறக்குனப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் ஆச்சரியமாயிடுச்சு. யாருக்குமே பெரிய எதிர்பாராத விதமாக வாட்டர்மெலான் திவாகர் உள்ளே இறங்கிட்டாப்புல. இறங்கி என்னையா இப்பறம் போய் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்தா பலூன் அக்கா, அப்புறமா காரக்குழம்பு கனி, இப்படியா ஒவ்வொன்றா ஆரம்பிச்சு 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 களை கட்டும் போது, ஏன்னா போன சீசனுக்கு 8 சீக்கிரமாக முடிங்கப்பா, வேற வேற இதுவே இல்லையாப்பா, டிஆர்பி ரேட்டிங்லாம் கூட அந்த அளவுக்கு சொல்கிறேன் இல்லை, மொத்தமாக வந்து போட்டியாளர்களும் சரியில்லை. ரெண்டாவது வந்து பிக் பாஸோடைய பெரிய பலமே என்னன்னா, இது ஒரு மைண்ட் கேம். உள்ள நம்மளை சுற்றி கேமரா இருக்குன்னு தெரியாத அளவிற்கு இல்லது மறக்கக்கூடிய அளவிற்கு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு இருந்து, இந்த விளையாட்டில் போன சீசன்லாம் ரொம்ப உஷாராயிட்டாங்க போட்டியாளர்கள். நம்மளை சுற்றி கேமரா இருக்குது, இது ஒரு நாடகம், நம்மளை எல்லாரும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க, நம்ம உஷாராக விளையாடணும். இந்த உஷாராக விளையாடணும் அப்படின்றதே வந்து மறக்கடிக்கணும். நீங்கள் உள்ளே மாட்டினீங்க, மாட்டினவனை உள்ளே என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் கொட்டி தீக்கணும். அதுதான் இந்த கேமோட பெரிய இதுவே. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான காரணம் தான். தெலுங்குல களை கட்டிக்கிட்டு இருக்கு மோகன்லால் மலையாளத்தில் அங்கே வேற லெவலில் போயிடுச்சு இந்த சீசன் வந்து. நீங்கள் ரொம்ப காலம் விசித்ரா அவங்க பெரிய பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. விசித்ரா எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு வந்து. என்ன ஒன்று கேட்டால் சென்னையை விட்டு தள்ளி ஸ்ரீபெரும்புத்தூர் புறநகர் பகுதிக்கு அவங்க போயிட்டாங்க. அவங்க பிக் பாஸ்குள்ளே வந்தபொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள மாற்றி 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 ஒரு கட்டத்தில் வந்து, நான் ஒரு தெலுங்கு படத்தில், அதுவும் என்னுடைய முதல் தெலுங்கு படத்தில் நடிக்க போன போது ஒரு மாஸ் ஹீரோ, ஃபேமஸான ஹீரோ, அவர் வச்சது தான் அங்கே சட்டம், அவரே என்னை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணாருன்னு இறங்கி அடிக்க ஆரம்பித்தாங்க. வேற யாரும் இல்லை, பாலையா அப்படின்னு. பாலையா பாலையா பாலையான்னு. இது என்ன காரணம்னா, உங்கள் மனசில் உள்ளதை கொண்டு வந்து கொட்டணும். ஒரு வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி நீங்கள் தான் இருக்கிறீங்க, உங்கள் முகத்தை தான் நீங்கள் பார்க்கணும், ஒருத்தர் ஒருத்தர் தான் பேசணும். அன்போ அரவணைப்போ அடிதடியோ அவங்களுக்குள்ள தான். அதுதான் அந்த கேமோட பெரிய இது. இந்த வாட்டி இறக்கியாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் திவாகர், எனக்கு இந்த வாட்டர்மெலான் திவாகரை பார்த்தோம் நிறைய பேர்லாம் இரிட்டேட் ஆகிட்டாங்க வந்து. என்னையா வந்து உள்ளே போனவொடனே பார்த்தீங்கன்னா இந்த இதை வச்சு ஏதோ சிவாஜி கணேசன் மாதிரி பண்ணுறது, நம்ம கஜினி சூர்யா மாதிரி பண்ணி காமிக்கிறது. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு கூட வர ஆரம்பிச்சது வந்து. சமீபத்தில் ஒரு சேனலில் அவர் போய் ஒரு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்து பயங்கரமாக தகராறு பண்ணி மைக்கெல்லாம் கழட்டி எரிஞ்சு ஆளாளுக்கெல்லாம் அவரை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து, அதில் நானும் ஒருத்தன் தான் வந்து. இதெல்லாம் பார்த்தா எனக்கு செட்டப்பு மாதிரி தெரியுது வந்து. ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இப்படி வடிவமைக்கப்பட்ட ஒரு பேட்டியாக அது எனக்கு தோணுது வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு நபர் கிடையாது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் வந்து, நீங்கள் ஜிபி முத்து கூட பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஜிபி முத்துலாம் ஒரு இன்னசென்ட் வந்து. நீங்கள் திவாகர்லாம் பயங்கர உஷாரான ஒரு ஆள் வந்து, பயங்கர உஷாரான ஆளால் இந்த மீடியாவை தன்னுடைய பிரபலத்தை அவர் பயன்படுத்தி கொள்வதற்காக உள்ளே இறங்கின ஒரு நபர் வந்து. என்னங்க சும்மா ஒரு வாட்டர் மிலானை வச்சுக்கிட்டு பண்ணுறது ஒரு சைகையாக, அப்புறமா தான் நான் ஊர் பூரா வந்து நான் டாக்டரு, நான் டாக்டரு, நான் டாக்டர் அப்படின்னு. இப்போ கூட vijay sethupathi என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எதை வச்சு உங்களை செலக்ட் பண்ணாங்க இவர் அப்படின்னு தெரியுங்களா அப்படின்னாரு வந்து. என்னன்னு கேட்டால், இவர் வந்து பிசியோதெரபிஸ்ட்டு, அந்த பிசியோதெரபிஸ்ட் சம்மந்தமான கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாருன்னு. இதெல்லாம் ஒரு காரணமா? ஏன்னா வாட்டர்மெலன் திவாகர், பலூன் அக்கா, காரக்குழம்பு கனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எது புதுக்கோட்டை துஷார், என்ன வரிசையாக பிரவீன் காந்தி. இப்போ முதல்ல பிரவீன் காந்தி இருந்தார், இப்போ காந்தின்னு மாற்றியாச்சு. அவர் தாங்க. ஏன்னா ஒரு கொஞ்சம் எல்லா சீசன்லையும் ஒரு வயதானவர்களை ஒரு நடுத்தரம் தாண்டிய வயது உள்ள ஒருத்தர் ஒரு போட்டியாளர் உள்ளே இறங்குவாங்க வந்து. ஏன்னா அவங்களும் இந்த டீம் கலாய்க்கிறதுக்காக அவர் உள்ளே இறக்கியிருக்காங்க. சரி, இந்த திவாகர் என்னதான் பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டில் போய் ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருந்தார். அவர் மேலே நிறைய எரிச்சல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. திட்டமிட்டு இதுக்குள்ளே தான் வந்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்த பொழுதெல்லாம் முதல் நாளே சேட்டை ஆரம்பிச்சாச்சு வந்து. அந்த பலூன் அக்கான்னு சொல்லக்கூடாது, அரோரா பற்றி நான் பேசுகிறேன், பின்னாடி பேசுகிறேன் நான் வந்து. அதே போல் வந்து சிம்பு முக்கியமாக இங்கே இருக்கிற போட்டியாளர்களுடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்தாருங்க சிம்பு. என்ன அவ்வளோ பெரிய கை பக்குவமா அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். திவாகருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியல வந்து. உள்ளே நிற்கவும் முடியல, நிலைக்க முடியல, அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு. திடீர்னு பார்த்த உடனே அந்த அரோராவை, அதாவது இந்த பலூன் அக்காவை பார்த்து என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? உன் கண்ணு தான் ரொம்ப அழகு, உன் கண்ணை அப்படி ஒரு அழகு அப்படின்னா அந்த விஜய் பார்வதி பற்றி சொல்கிறேன். விஜய் பார்வதி, ஹலோ ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க, அந்த பொண்ணு உங்கள் பேத்தி வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கேயே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பிரவீன் காந்தி, அவர் எவ்வளோ நேரம் தாங்க போகிறான்னு தெரியல. அவர் இயல்பாகவே கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் உள்ளவர். பிரவீன் காந்தியை பற்றி சொல்லணும்னா முதல் தமிழ் சினிமாவோட பேன் இண்டியா படம் எடுத்தவருங்க அவர் தாங்க, ரட்சகன் வந்து. நீங்கள் இன்றைக்கி பேன் இண்டியா படம் 1000 கோடி அது இது ஆளாளுக்கு சொன்னாலும் ரட்சகன் மாதிரி ஒரு படத்தை நீங்கள் அது ஏன் ஓடல எதுக்கு ஓடலன்னு தெரியல. பிரவீன் காந்தியோடைய படத்திற்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு மியூசிக் ஒன்று பண்ணி கொடுப்பாரு ஏ ரகுமான். காரணம் என்னன்னா, ஏ ரகுமான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி, பிரவீன்காந்த் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே காம்பவுண்டில் இருந்தவங்க வந்து கோடம்பாக்கத்தில். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல வந்து. அப்போல்லாம் வந்து இந்த ஒன்று கொடுத்தணும்னு திரும்ப இப்போ ஒரே இதில் இருக்குமா, அப்படியே பக்கத்து பக்கத்து வீடு இருக்கும். சொல்லுவாங்கல்ல, ஒரு சக்கரை இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் சக்கரை வாங்கின்னு வா, ஒரு காப்பி தூள் வாங்கின்னு வா, அந்த அத்தை வீட்டில் ஏதாவது காரக்குழம்பு இருக்குதா கேட்டு வாங்கின்னு வா. இப்படி இருந்து அவங்க வந்து ஒரு ஒன்று கொடுத்துருந்தவங்க. ஒரு பக்கம் ரகுமான் பெரும் இசை புயலாக மாறிட்டார், இவரை வந்து படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நம்ம கூட இருந்தவர் தானே அப்படின்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ஜோடி உட்பட பிரவீன் காந்தியோடைய படங்களுக்கு ரகுமானுடைய இசை தனித்துவமாக இருக்கும் வந்து. அப்படி ரட்சகன் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பேன் இண்டியா முதல் தமிழ் சினிமாவுடைய பேன் இண்டியா படத்தை இயக்கி இயக்குனர் அவர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சமீபமாக யூடியூப்பில் பயங்கர பிரபலம், ஒரு தொப்பிலாம் போட்டுக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்க போகிறார். அவர்கிட்ட போய் இந்த வாட்டர் மெலன் என்ன பேசுகிறாருன்னா, சார் நீங்கள்லாம் 25 வருஷமாக வச்சு இந்த இடத்துக்கு வரத்துக்கு நான்லாம் ஒரே வருஷத்தில் வந்துட்டேன் அப்படின்னு. அவர் என்னடா அது இந்த ஆளுகிட்ட இந்த கிறுக்குங்கிட்ட நம்ம சிக்கிக்கிட்டோமேன்னு good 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 அப்படின்ட்டு அந்த வார்த்தையை காதில் வாங்காமல் போய்கிட்டே இருக்கார் வந்து. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இது என்ன ஏன் இந்த போட்டியாளர்கள்லாம் சரியான ஆளுங்களா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா பிரபலம் இருப்பாங்க. ஒரு நமிதா இருந்தப்போ, ஒரு கஞ்சா கருப்பு இருந்தப்போ, ஒரு பரணி இருந்தப்போ, ஒரு ஓவியா இருந்தப்போ, ஓவியா தான் பெரிய ட்ரெண்டாச்சு வந்து. ஓவியா ஆர்மியெல்லாம் கொண்டு வந்தாங்க. போய் ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு பிக் பாஸ் ஒரே ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டுமா அப்படின்ட்டு போட்டு தூக்கி போட்டு அடி அந்த ரீல்ஸ் அப்படி கொளுத்துனாங்க வந்து. சினிமா ப்ராப்ளமே இல்லையே அப்படின்போது யாருமே வரத்துக்கு ரெடியா இல்லைன்னு ஒரு தகவல் வந்து, வேணாங்க அந்த வீட்டுக்குள்ளே 100 நாள் இல்லை, எங்களால் 10 நாள் கூட இருக்க முடியாது, நீங்கள் உங்கள் ரெமுனரேஷன் நீங்களே வச்சுங்க, ரெண்டாவது இவங்கெல்லாம் யாரும் எங்களுக்கு வந்து போட்டியாளரே கிடையாது அப்படின்னு. பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளத்தில் ஆளுமையாக உள்ளவர்கள் தான் இதில் போட்டியாளர் இருக்காங்க. அது என்னையா பலூன் அக்கா பலூன் அக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் வந்து. அரோரா அவங்க பேர், அரோரா சின்கேலர். யார் அப்படின்னா எனக்கு அப்படியே கிரண் ஒரு நடிகை இருந்தாங்க தெரியுங்களா, வின்னர் படத்துலலாம் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அன்பே சிவத்தில் கமலுக்கு ஜோடியெல்லாம் நடிச்சிருந்தாங்க. கிரண் சமீபமாக பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து யாராவது என்னுடைய வீடியோ கிளாமரான வீடியோ தேவைப்படுதா, இவ்வளோ காசு கட்டுங்க, என்னுடைய மோசமான ஃபோட்டோஸ் தேவைப்படுதா, இவ்வளோ காசு கட்டுங்க அப்படின்னு காசு கட்டி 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 அந்த வீடியோலாம் வெளியிட்டு சமூக வலைதளங்களில் பெரிய எதிர்ப்புலாம் வந்தது. என்னம்மா நீ வந்து ஒரு நடிகையாக இருந்து இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுற, நீ வந்து நீ எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்குன்னா இப்படி பண்ணியிருக்கணும்னு அப்போது கிரண் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. எப்பா நான் ஒரு நடிகை தான், நான் பெருசாக ஒன்றுலாம் சம்பாதிக்கல, நான் ஒரு கட்டத்தில் ஃபேமஸாக இருந்தேன். இந்த கொரோனான்னு வந்த பிறகு எனக்கு பட வாய்ப்புகளே இல்லை, பொருளாதார நெருக்கடியில் அவ்வளோ சூழ்நிலையில் வெளியே போயிட்டேன் நான். ஏன்னா எனக்கு 2 கார் இருக்குது, நான் மேக்கப் போட்டுக்கணும், நான் மும்பையில் வந்து ஒரு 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 நான் போய் சாதாரண அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு வாடகை கொடுக்கணும். ஏன் வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை ஒவ்வொருத்தரும் தூக்க ஆரம்பித்தாங்க. நான் உதவி கேட்ட பிறகு எனக்கு வேறு வழி தெரியல, என்கிட்ட இருக்குது கிளாமரு, அதை வச்சு நான் இது போல் இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டாங்க. இந்த அரோராவும் அதே தான் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து என்னுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா 390 ரூபாயோ 490 ரூபாயோ பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு அன்லிமிட்டடாக நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், அரட்டை அடிக்கலாம். நான் வீடியோவும் பேசுகிறேன், வீடியோ கால்லேயே வரேன், ஃபோட்டோஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு. இப்படி அறிவித்த ஒரு மாதத்தில் 2200 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, சந்தா கட்டியிருக்காங்க, 490 ரூபா கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அரோராவுக்கு ஒரு மாதத்திற்கு 7 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. அப்படியாப்பட்ட என்னையா இது சமூக வலைதளம் இவ்வளோ பெரிய இதுவான்னு ஒருத்தர் அதுக்கு தான் போட்டிருக்கான். எம்மா நான் பார்த்தீங்கன்னா எனக்கு நீ கொடுக்குற வாடகை இருக்குல்ல, அதுதான் என் ஒரு மாதம் சம்பளமே அப்படின்னு அப்படி போட்டு அந்த பக்கம் வந்து அவங்கெல்லாம் பார்த்து இடையில பார்த்தா பலூனாக்கா அதுக்கான அர்த்தம் ரொம்ப போய் எல்லாம் தேட வேணாம் வந்து நீங்கள் அவங்களுடைய பேஜெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்னென்னா இந்த சீசன் 9 எந்த விதத்துலையும் வந்து கீழே இறக்கி விட்டுறக்கூடாது. டிஆர்பியில் என்ன தான் ஆனாலும் ஆகட்டும், என்ன கான்ட்ரவர்சி வந்தாலும், ஒரு பக்கம் வாட்டர் மெலானை போட்டு நசுக்கிறதாகட்டும், இல்லை இது வந்து என்னது இந்த திருஷ்டி பூசணிக்காய் உடைக்கிறாங்கல்ல அது மாதிரி தர்பூசணி உடைக்கிறதாகட்டும், இன்னொரு பக்கம் பலூனாக்கா வந்து காற்றுல பறக்க விடுறதாகட்டும், காரக்குழம்பு கனி, யாரா அது காரக்குழம்பு கனி அப்படின்னு நீங்களாம் கேட்டிருப்பீங்க. வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, தேசிய விருது பெற்ற முதல் தமிழ் இயக்குனர் அகத்தினியுடைய மகள் வந்து கனி. என்ன காரக்குழம்பு கனின்னா குக் வித் கோமாளியில் வந்து இந்த சீசன் 2லேயும் 3லேயும் வந்திருக்காங்கன்னு பொழுது வந்து பெரிய ஃபேமஸ். அப்போ அந்த டைமில் கனி மாதிரி காரக்குழம்பு விற்கிறதுல யாருமே பெரிய ஆள் கிடையாது. காரக்குழம்பு கனி, காரக்குழம்பு கனின்னு கனியோடைய வீட்டுக்காரர் தான் திரு விஷாலை வச்சுலாம் படம் பண்ணியிருக்காரு. வந்து இந்த காரக்குழம்பு கனிக்கு வந்து அப்போ வந்து குக் வித் கோமாளிக்கு ஜட்ஜாக வந்திருந்தார் சிம்பு. சிம்பு வந்து அப்புறம் இந்த காரக்குழம்பு விவகாரத்தெல்லாம் பேசி அவரும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு, கனி உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு வாய்மொழியாக சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா திடீர்னு சிம்பு, மகத்து, ரக்ஷன் இவங்கெல்லாம் கிளம்பி கனி வீட்டுக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் கூட நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் எழுதியிருந்தாங்க. நம்ம கனி வந்து அகத்தினுடைய இயக்குனர் அகத்தினுடைய மகளாக இல்லாமல் இருந்தால் திருவோடைய மனைவியாக இல்லாமல் இருந்தால் சிம்புலாம் போயிருப்பார் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ரைட்டு, ஒரு காரக்குழம்பு நல்லா இருந்தது, அதை போய் சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு அங்கே போனது அது பெரிய ஃபேமஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் கனியே வந்து சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. வந்து இவங்க 3 பேர் ஃபோட்டோவையும் போட்டு, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சிம்பு ஏதோ வாய்மொழியாக போகிற பக்கத்தில் வேறவங்க ஜட்ஜாக வந்து சொல்லிட்டு போவாங்கல்ல அது மாதிரி சொல்லிட்டு போனாருன்னு பார்த்தேன். ஆனால் அவர் எங்கள் வீட்டுக்கே வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாருன்னு. இந்த இடத்துல இவங்க என்ன காரக்குழம்பு வைக்கிறாங்க, இவங்களை யார் காரக்குழம்பு வைக்க போகிறாங்க, ஒரு வழி தான் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க வந்து. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், விஜே பார்வதி மதுரைக்கார பொண்ணு ஒரு சாதாரண நிலையிலிருந்து தொடங்கி இன்றைக்கி விஜே பெரிய பிரபலமான விஜயா மாதிரி இன்றைக்கி பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே விஜே பார்வதியெல்லாம் நீங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா வந்த அன்றைக்கே வாட்டர் மெலனை தூக்கி மெரி மெரி மச்சிச்சு, ஒரு பேத்தி வயசு தான் இருக்கும், அதை ஏன் நீ போய் கலாய்க்கிற அப்படின்னு. சரி, விஜே பார்வதியோடைய இது என்னென்னா ஃபுல் மூன் கொண்டாட்டம் அப்படின்னு ஒன்று தாய்லாந்தில் இருக்குது. அதுதான் பெரிய ஃபேமஸ் ஆச்சு விஜய் பார்வதியை. என்னென்னா ஒரு முழு நிலவுக்கு தாய்லாந்து பக்கத்தில் உள்ள ஒரு தீவில் போய் கொண்டாடுவாங்க. பௌர்ணமி அன்றைக்கி, பௌர்ணமிக்கு முன்னாலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ ஒரு பெருந்தொகை கட்டிடணும். கட்டிட்டா இங்கேருந்து போயிடலாம், அங்கேருந்து ஒரு தீவுக்கு கூட்டு போயிடுவாங்க. விடிய விடிய பல நாடுகள்லேருந்து பல பேர் வருவாங்க. அது என்ன விலை, அது என்ன திருவிழா, அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. வந்து அதை வந்து விஜய் பார்வதி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் மூன் நைட்டு இந்த திருவிழாவை நான் அனுபவிச்சது இருக்குது பாருங்கன்னு ஒரே ஃபோட்டோவாக வீடியோவாக விட்ட உடனே சோஷியல் மீடியாவை பறக்க ஆரம்பிச்சது. வந்து இதை வாய்ப்பு இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் அனுபவிச்சுட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை போய் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள பல்வேறு மனிதர்களை போய் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னது. அதே சமயம் விஜய் பார்வதி ஒரு தடவை ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க.
நான் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு போட்ட உடனே எல்லாரும் ஆவலாக பார்த்துருந்தாங்க. என்னுடைய வீட்டு வாடகை வந்து 23,000, எனக்கு வந்து சமையல் பண்ணி போடுற அந்த அம்மாவுக்கு வந்து 7,000, என்னுடைய காருக்கு நான் டியூ கட்டுறது 10,000, நான் பெட்ரோல் போடுறது 12,000, அப்புறம் என் மேக்கப் செலவு இதுன்னு மொத்தமாக போட்டோன்னு 1,00,000 ரூபா வந்தது. குய்யோ முறை நல்லா வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க. ஏம்மா செலவே இப்படி போகிறேன்னா வருமானம் எந்த அளவுக்கு இருக்கும், இதில் நான் கால்வாசி கூட சம்பாதிக்கலேன்னு ஒருத்தர் வந்து கண்ணீர் வடிச்சு அழுந்ததார். அது அவங்கவுங்க திறமை வந்து இப்போ உள்ள விஜய் பார்வதி இறக்கியாச்சு. இப்போ என்னதான் நடக்கும் போது நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. வந்து நேற்றுலேருந்து ஆட்டம் துவங்கியாச்சு. உண்மையிலே இந்த பிக் பாஸை ஒரு கை பார்த்துடணும். ஏன்னா எந்த அளவுக்கு அதாவது கழுதை தேஞ்சு கட்டரும்பு ஆயிடுச்சு, கட்டரும்பு தேஞ்சு சித்தரும்பு ஆகி போச்சுன்ற நிலைமைக்கு வந்தாச்சு. இதை விட்டால் அவ்வளோதான். ஏன்னா ஸ்பான்சர் போயிடுவான், நிகழ்ச்சி இதுவாகிடும். அங்கே ஹிந்தியில் கலக்கிட்டு இருக்காங்க, மலையாளத்தில் மோகன்தாஸ் இப்போ சம்பவம் பண்ணி அது தூக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வாட்டி விடக்கூடாதுன்றதுக்காக தான் எந்த அளவுக்கு தர லோக்கலாக தர டிக்கெட் லெவலுக்கு இந்த பிக் பாஸை கொண்டு வந்து நிறுத்தணுமோ நிறுத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த சம்பவங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.